Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இடைப்பட்ட காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் நம்ம வீடியோ பெண்டிங் ஆயிடுச்சு. இனிமேலும் நம்மளுடைய வீடியோ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா வரும், பாருங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறதுனா வந்து என்ன, ஒரு கிரகம் நார்மலான நிலையில இருந்தா என்ன பலனை கொடுக்கும், ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது என்ன பலனை கொடுக்கும். அப்ப இந்த சனி பகவானை வந்து பார்த்து பயப்படாத ஒரு நபரே கிடையாது. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம். அவர் ஒரு ராசிக்கு வந்து 2.5 வருஷம் பயணம் செய்யறாரு. மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 7.5 ஆண்டு காலம் அவருடைய பயண காலம். ஒரு ராசிக்கு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதசனி 2.5 வருஷம் 2.5 வருஷம் 2.5 வருஷம் மூணு ஷிஃப்டா நடக்கிறதுனால இந்த சனியினுடைய தாக்கத்தை பார்த்து பயப்படாத ஒரு நபரே இல்லை. ஏன்னா வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை, அதாவது நல்ல நிலையில இருந்தாலும் கூட ஏழரை சனி வருது அப்படின்னாலே ஒரு பயம், தன்னை அறியாத ஒரு பயம் வந்துடும். அப்ப இந்த சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாசம் 29ஆம் தேதி தமிழுக்கு, அதாவது 13/7/2025 வக்ரம் ஆரம்பிச்சு ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வக்ர நிவர்த்தி ஆகிற காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி 28/11/2025 வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். புதன்கிழமை வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இதனுடைய இடைப்பட்ட காலத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 4-4.5 மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வக்ரத்துல இருக்காரு. இந்த வக்ரத்துல இருக்கக்கூடிய காலம் எந்த ராசிக்கு நல்லதை செய்யும், எந்த ராசிக்கு ஒரு சில கெடுதல்களை செய்யும், இந்த விஷயத்த நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 12 ராசிக்குமே மேசம் முதல் மீன வரை நம்ம விரிவா வந்து ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்துருவோம். அன்பான ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல உழைப்புங்கிற ஒரு திறனை காட்டக்கூடிய ஒரு ராசி. அவங்க உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்க்கையில முன்னேற்றத்தை சந்திச்சவங்க அதிகம். அதிக கோப குணம் கொண்டவர்கள், பட்டார்னு கோபம் வரும். அது ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஜாதகத்தை பாருங்க, கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா கோபத்துல வந்து பயங்கரமா இருப்பாங்க. இந்த ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா காளை மாடு இருக்கும். அந்த கோபம் குணம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா வழி நடத்தி செல்லக்கூடியது, ஒரு குடும்பத்தை கட்டி காவுந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம், நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வர்றவங்க, உழைப்புனால உயர்வை சந்திச்சவங்க இந்த ரிஷபராசி நேயர்கள் இருப்பாங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு பொறுப்பு மிக்கவங்களா இருப்பாங்க. ஆபீஸா இருக்கட்டும், ஒரு குடும்பமா இருக்கட்டும், இல்லை ஒரு கம்பெனியா இருக்கட்டும், அவங்க அவங்க தகுதிக்கு தகுந்தாற் போல் கண்டிப்பா வந்து பாருங்க ஒரு பெரிய லெவல்ல அந்த ஒரு அமைப்புக்குள்ள இருப்பாங்க. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன். உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய 6ஆம் இடமான சத்துருஸ்தானத்துக்கும் உள்ளது. 6 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உழைப்புன்னு சொல்லி சொல்லலாம், வேலை, உத்தியோகம், அந்த மாதிரி. 6 அப்படிங்கிறது நோய் நொடி, எதிரி, கடன், இந்த மாதிரிலாம் உள்ள இடம். அதுதான் சத்துருஸ்தானம்னு சொல்றோம். ஒரு ராசியை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் இருக்கு, சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கு அப்படின்னா 100% பவர்ல இருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு. அவர் மாதக்கோள், மாசத்துல ஒரு வாட்டி மாறிக்கிட்டு வந்துருவார். அப்ப இந்த சுக்கிரனை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கையை இருக்கணும், அடுத்தவங்களை விட நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கணும், நம்மள யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, நம்ம வாழ்க்கையை மேல் நோக்கி கொண்டுகிட்டு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அவங்க. ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபரா இருந்தா இன்னொரு தொழில் வந்து வருமானம் பண்ணா நல்லா இருக்குமா அப்படின்னு அந்த அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்களுடைய வாழ்க்கையில. ஆனா அந்த அளவுக்கு உழைப்பும் நம்பக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கும் உள்ள அதிபதி சனி பகவான். 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கார். கண்டிப்பாக சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னா அதை உங்களால தடுக்கவே முடியாது, எந்த மனிதனாலையும் தடுக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில முன்னேற்றம் சந்திச்சே தீர்வாங்க. இது அவருடைய வாழ்க்கையில உறுதியான விஷயம். உங்களுடைய விதி ஜாதகம் நல்லா இருக்கணும், லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும். அப்ப இது எல்லாமே நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில சனி தசையோ சனி புத்தியோ இல்ல சனி சுபஸ்தானத்துல இருக்கிறதோ இல்ல நல்ல கிரகங்களோடு செயற்கையில இருக்கிறதோ ஏதோ ஒரு வகையில முன்னேற்றம் கண்டிப்பா வரும். கர்ம வினைக்கு உள்பட்டு தான் நடக்குது. அதாவது முன் ஜென்மத்துல என்ன கர்மா எடுத்தாங்கிறது தெரியாது. ஆனா இந்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கர்ம வினைக்கு உள்பட்டு தான் நடக்குது. கர்மானா என்ன? நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களினுடைய தொகுப்பு தான் அது. முன் ஜென்மத்துல நம்ம என்ன பாவ புண்ணியம் பண்ணோமோ அதை அனுபவிக்க இந்த இதுல பிறந்திருக்கோம். இந்த இதுல வந்து ஒரு சிலர் கஷ்டப்படுறாங்க, கோடீஸ்வரனா இருக்காங்க, ஜாலியான வாழ்க்கை வாழ்றாங்க, நல்ல சகல செல்வங்களோடவும் வாழ்றாங்க. இதெல்லாம் அவருக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்ட விஷயம். நீ பிறக்கும் போது இந்த லெவலுக்கு தான் போகணும், இன்னாருக்கு குழந்தையா பிறக்கணும், இப்படி உனக்கு குழந்தை இப்படி பிறக்கணும், நீ வாழ்க்கையில இப்படித்தான் வாழணும்னு நிர்ணயிக்கப்பட்ட விஷயம் 80%.
அதுதான் கர்மக்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான். அதுக்கு சொந்தக்காரர் அவர் தான். அப்ப என்ன பண்ணுவாரு, உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கையில பிடிச்ச மாதிரி வச்சிருப்பார். அது வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது அவருடைய வேலை தான், சனி பகவானுடைய வேலை தான். அப்ப என்ன ஆகும், இந்த சனியினுடைய 11ஆம் இடத்துல வக்ரமாகிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியில கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள், பேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், நமக்கு வராது இந்த பணம் அப்படின்னு நம்ம இது பண்றோம்ல. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிளியர் பண்ணி நமக்கு வரக்கூடிய ஏதாவது ஒரு பணங்கள், இன்சூரன்ஸு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா கைக்கு வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புகள் இந்த வக்ரமாகக்கூடிய காலகட்டங்கள்ல அமையும். இந்த ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாற்றம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, உங்களுடைய 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 6 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோண ரோக சத்துருன்னு சொல்லி சொல்லுவோம். கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலும் அந்த அமைப்புக்குள்ள போயிடலாம். அந்த ஒரு நல்ல அமைப்பு வந்துடும் கண்டிப்பா. இதுதான் இவங்களுடைய அமைப்பு. இந்த சூழ்நிலையில குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8க்கும் 11க்கும் உள்ள அதிபதி அவர். 8ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் உள்ள அதிபதி. 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்துல இருக்கார். அந்த வாக்குஸ்தானத்துல இருக்கும்போது குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல லெவல்ல இருக்கும். உங்களுடைய பேச்சு சார்ந்த விஷயங்கள், குடும்பங்கள்ல நிம்மதியான விஷயங்கள், கணவன் மனைவி பிரிவினையில இருந்தவர்கள், இது எல்லாருமே வந்து பாருங்க அந்த ஒற்றுமை அப்படிங்கிறது வந்துடும். அப்ப என்ன பண்ணணும், இந்த 6ஆம் இடத்தை பார்க்கறாரு, 8ஆம் இடத்தை பார்க்கறாரு, 10ஆம் இடத்தையும் பார்க்கறாரு உங்களுடைய ராசிக்காக. இன்னைக்கு நடப்பை எடுத்து காட்டக்கூடிய ஒரு விஷயம், சுட்டி காட்டக்கூடிய விஷயம் அப்படின்னா தசாபுத்தி தான் அது. உங்களுடைய தசாபுத்தியும் பார்த்துறோம். நம்ம இந்த 12 ராசிலையுமே நம்ம எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பொது பலன் மட்டும்தான். அந்த பொது பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் 50% பொருந்தலாம், 20% பொருந்தலாம், 100% கூட பொருந்தலாம். ஆனால் இந்த விதி ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கணக்குல எடுத்துக்கோங்க, தசாபுத்தியை கணக்கு எடுத்துக்கோங்க. இது ரெண்டு தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். இந்த 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணாலுமே அது நல்ல அமைப்புக்குள்ள வந்துடும். 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8 வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கும், மாங்கல்ய ஸ்தானமும் அந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லலாம். அப்போ இதை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும், கண்டிப்பாக ஒரு மாற்றம்னு ஒன்று உருவாகுது அப்படின்னா நல்ல மாற்றங்கள் உருவாகுதுன்னா குருவினுடைய பார்வையில் இருக்கையில தான், சுப கிரகத்தினுடைய பார்வையில் இருக்கையில, நல்ல தசாபுத்தி நடக்கையில இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றோம்ல. அப்ப குருவினுடைய அனுக்கிரகம் உள்ள யாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு நல்ல அமைப்புக்குள்ள வந்துருவாங்க.
8 அப்படிங்கிறது ஆயில். ஆயிலுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லை, முடியாமல் இருக்காக, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் பாருங்கவே. 9 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவுடைய ஸ்தானம். அப்போ 8 அப்படிங்கிறது அவருக்கு விரயஸ்தானம். அந்த அப்பாவினுடைய உடல்நல மாற்றங்கள், உடல்நிலை குறைபாடுகள், இது எல்லாமே ஓரளவுக்கு மாற்றத்துக்கு வரும். அப்பாவின் வழியில் சொத்துக்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், இது எல்லாமே ரொம்ப சிரமமாக இருக்கும், சிறப்பாகவே இருக்கும். இந்த 8 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து தசாபுத்தி வந்து இப்போ 6ஆம் வீட்டு அதிபதி 8ல, 8ஆம் வீட்டு அதிபதி 6ல, அந்த மாதிரிலாம் போய் தசாபுத்திகள் ஓடிட்டு இருக்கு. அந்த தசாபுத்தி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயமா வேலை செய்யும். இந்த தசாபுத்தி எவ்வளவு நாள் ஓடுதோ அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அவருடைய வாழ்க்கையில ஒரு கஷ்ட சூழ்நிலையில இருந்து அப்படியே மாறிடுவாங்க. நல்லா வண்டி வாகனம் வாங்குவாங்க, நிறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் காசு வந்து சேர்ந்துரும். அது வந்து விபரீத ராஜயோகம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் விபரீத ராஜயோகம். ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, இந்த 10ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு இருக்கு. இன்னைக்கு 1.5 வருஷத்துக்கு அவர் இருப்பார். ராகுன்னு இருக்கையில தொழில் வந்து பாத்தீங்க அப்படின்னா மென்மேலும் வளர்ச்சி அடைய வாய்ப்பு உண்டு. 10ல வந்து தொழில் ஸ்தானம் அது உங்களுக்கு. 10 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து தொழில்காரகனும் கூட. 10ல வந்து ஒரு பாவக்கிரகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்ல ஒரு பாம்பாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து இயற்கையான ஒரு விஷயம். அப்ப இந்த ராகு அப்படிங்கிறது பிரம்மாண்டம்னு அர்த்தம். அந்த பிரம்மாண்டப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில தொழில் ஸ்தானத்தை மென்மேலும் வளர செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராகு. அப்ப எப்படி இருக்கும்? ராகு அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது தொழில் ஸ்தானத்துக்குமே. அப்ப இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம் பார்வையிடுறதுனால அது ஒரு சிறப்பான விஷயம் ஒண்ணு. இதுல வந்து முதல் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுக்கு வந்து சுக்கிரனுடைய வீடான ரிஷபராசிக்கு கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், இந்த 3 பாதங்கள் அதுல வரும் கார்த்திகை நட்சத்திரம். 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்துல இருக்காரு உங்களுக்கு இன்னைக்கு சூழ்நிலைக்கு. அப்ப எப்படி இருக்கும்? வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிறு குழந்தைகள்லாம் வந்து பாருங்க பெரிய லெவல்ல பட்டம் வாங்கும், ஒரு நல்ல அமைப்புகளை வரும், பேசி வரும். பாட்டு பாடக்கூடிய குழந்தைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய மதிப்பு மிக்கதா இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்லாம் இதுல தான் இருக்கும். உங்களுக்கு பொதுவாகவே வந்து புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி அமைப்புக்குள்ள உள்ளவர். மிதுன ராசி தானே 2ஆம் இடம். அப்ப அந்த மாதிரி கண்டிப்பா வந்து அந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து பாருங்க, சந்திரன், சுக்கிரன் இந்த மாதிரி அமைப்புல உள்ளவங்கலாம் வந்து பாருங்க, ஏதோ ஒரு வகையில எந்த வழின்னு சொல்ல முடியாது, அவர்களுடைய விதி ஜாதகத்தினுடைய அமைவை பொறுத்து ஒரு பெரிய லெவல்ல இருப்பாங்க.
சுபக்கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறது, லக்கணத்தை பார்க்கறது, லக்னாதிபதியை பார்க்கறது, அப்போ அது ஏதோ ஒரு வகையில் முன்னேற்றங்கள் இருக்க தான் செய்யும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி 2ல இருக்காரு. 2, 6, 10 இதெல்லாம் குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு இதுவே வந்து ஒரு நல்ல அமைப்புக்குள்ளதான் இருக்கு இந்த சனி வக்ர பயிற்சி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் அப்படிங்கிறது வந்து யாருக்கெல்லாம் வந்து உச்சம் பெறுதோ ரிஷபராசி நேயர்கள் ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பலம் பொருந்தியவர்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் அவருடைய பேச்சு, வார்த்தை, அவருடைய செயல், அவருடைய தொழில் ஏதோ ஒரு வகையில ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். கண்டிப்பாக அமைவார். வண்டி வாகனங்கள், சுகபோகமான ஒரு வாழ்க்கை, இதெல்லாமே வந்து விரும்பக்கூடிய நபர்கள், ஆண் பெண் யாரா இருந்தாலுமே. ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம், சுய நட்சத்திரம், அவருடைய சுயசாரம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் உச்சம் பெறக்கூடிய கிரகம் 200 மடங்கு பலனை செய்யும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு ஒன்று உண்டு. இந்த ரோஹிணி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், 4 பாதங்கள் அதில் உண்டு. இந்த 4 பாதங்கள் எந்தெந்த ராசியில வருதோ அதெல்லாமே வந்து ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதாவது காலற்ற நட்சத்திரம், தலையற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம்னு அப்படி இந்த மாதிரி பிரிக்க வேண்டியது இருக்கு. அதுல வந்து இந்த 4 நட்சத்திரங்கள் உள்ளது அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்ப திறமையான ஒரு விஷயமாவே இருக்கும். அடுத்து மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பாதங்கள் ஒரு ராசிலையும் இன்னும் 2 பாதங்கள் ஒரு ராசிலையுமே அமையும். மிருகசீரிஷம் செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால செவ்வாய் இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீசத்துல இருந்து மாறி இன்னைக்கு சூரியனுடைய வீட்டில் இருக்காரு. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம்தான். 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால செவ்வாய் நிலத்துக்கு பூமிக்கு சொந்தக்காரன். நீங்கள் வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, இது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணுக்குமே ஒரு நல்ல மாற்றம் உண்டு. நன்றி, வணக்கம்.